இப்ப சிங்கம் என்ன பண்ணுது? வேட்டையாடி சாப்பிடுதா? காலு தலை தோல் மிச்சம் மீதி விலங்குகளை தின்னது போக கிடக்கும்ல, அது கிடந்தா நாளாக நாளாக அழுகி போயிடுது. அழுகுனா ஒரே வாடையா வரும்ல, கெட்ட நாத்தமானாலும். எது மாதிரி நாரம், எது போல நாரம் தெரியுமா?
ஆமா.
மதகுபட்டி பேருந்து நிலையம் கழிவறைக்கு போயிருக்கிறீங்களா? திருப்பத்தூர் பேருந்து நிலையம் கழிவறைக்கு போயிருக்கீங்களா?
ஐயோ முருகா.
சிவகங்கை பேருந்து நிலையம் கழிவறைக்கு போயிருக்கீங்களா? காரைக்குடி பேருந்து நிலையம் கழிவறைக்கு போயிருக்கீங்களா? மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு போயிருக்கீங்களா கழிவறைக்கு? எல்லாம் எப்படி மணக்குது?
ஆத்தாடி.
மணக்குதா? நாறுது.
tamilnadu முழுவதும் நகராட்சி, பேரூராட்சி, சிற்றூராட்சி பேருந்து நிலையங்கள்ல இருக்கக்கூடிய கழிவறைக்குள்ள மனுஷன் போய் வர முடியுமா? ஆனாலும் 10 ரூபா 15 ரூபா வாங்கிட்டு தான் உள்ள விடுறேன். ஆனா சுத்தம் இல்லாம இருக்கு. எப்படி நாறுது? அதுக்குன்னு ஒதுக்குனீங்களடா, எங்கடா வச்சிருக்கிறீங்க? இவங்களை பூரா கொண்டு போய் அதுக்குள்ள விடணும். விடணுமா விடறது இல்லையா? மனசாட்சி இல்லாம வாழ்றீங்களே, நியாயமா இது? அது மாதிரி நாரி இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க வம்ப கட்டி விடாதீங்க. அது மாதிரி சிங்கம் இருந்த இடம் மோசமா நாரி இருக்கு.
ம்.
இப்ப சிங்கத்துக்கு ஜெயிக்கல, நம்ம இருக்க இடம் அப்படி நாறுதே, என்னடா செய்வோம்னு யாரையாவது கூப்பிட்டு கேட்போம், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு சுயமரியாதை. அந்த வழியா ஒரு 6 அடி வேங்க வந்திருக்கு, புலியில ஒரு வகை.
சரி,
அதை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுன்னுச்சு. அது உள்ள போயிட்டு வந்து உண்மையை சொல்லுது. என்ன தலைவரே இவ்வளவு மோசமான நாறுது, இதுல உட்கார்ந்துருக்கிறீங்க கரும, சரி நீங்க இருக்கிற இப்படி நாரலாமான்னு. சிங்கத்துக்கு கடுப்பு வந்துருச்சு. ஏன்டா என் இடத்துல வந்து நான் இருக்கிற இடத்துல வந்து நாறுதுன்னு சொல்லுவியா நீ? ஒற்றே ஓடி ஓடு. கொஞ்ச நேரத்துல ஒரு யானை வந்துச்சு. யானையை கூப்பிட்டு நீ சொல்லுன்னுச்சு.
ஆ.
யானை உள்ள போயிட்டு வந்து இவனை அடிச்சதை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுட்டு நமக்கு என்னத்துக்கு அதை சொல்லுவானே, ஐயா நல்லா மணக்குது, புழுகுறான்ல நிறைய பேர் காசுக்கு, அதனால நல்லா மணக்குது, சந்தனமும் ஜவ்வாது மணக்குதுன்னுச்சு.
ஆ.
சிங்கம் மேற்கொண்டு கடுப்பாயிருச்சு.
ஐயய்ய.
ஏன்டா எப்படி நீ வந்து இவ்வளவு நாடுற இடத்த மணக்குதுன்னு போய் சொல்ற, ஒற்றை அடி ஓடு. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒரு நரி அந்த பக்கமா இருந்து வந்துச்சு.
ஆ.
நரியை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுன்னுச்சு.
ஆ.
நரி மெதுவா உள்ள போகல யோசிக்குது.
என்ன?
ஒருத்தன் உண்மையை சொன்னேன் உதச்சு விட்டேன், ஒருத்தன் பொய் சொல்றேன் அவனையும் அடிக்கிறேன்.
ஆமா. ஆமா.
இந்த நாட்டில் உண்மையும் பேச முடியல பொய்யும் பேச முடியல, எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாங்க.
ஆ.
நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கலை உடைக்கும், அதனால நமக்கு தேவையில்லைன்னு நினச்சிக்கிட்டு நரி வந்து தலைவர் சிங்கத்தை பார்த்து சொல்லுது, தலைவரே ஒரு வாரமா ஜலதோஷம் மூக்கு அடைச்சிக்கிடுச்சு, எனக்கு ஒன்றும் தெரியலேன்னுச்சு.
இது உடைக்கட்டும். ஆ. ஆஹா, தந்திரம்.
இப்படித்தான் கொல்ல போயிருக்கேன். இதுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? எதுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? போகையிலையும் வரலையும் பின்னால பேசுறதுக்கா?
ஆ.
மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவதே மேல்.